சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான குடும்ப ஓய்வூதியம், பெற்றோர் ஆயுள் சான்றிதழ் குறித்து புதிய விதி அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். குடும்ப ஓய்வூதியம் தொடர்பான புதிய அறிவிப்பு. பெற்றோருக்கு ஆண்டுதோறும் ஆயுள் சான்றிதழ் கட்டாயம். மத்திய அரசு ஊழியர்களின் பெற்றோருக்கு முக்கிய அறிவிப்பாக இந்திய அரசின் ஓய்வூதியம் மற்றும் ஓய்வூதியதாரர் நலத்துறை, அதாவது டிஓபிபிடபிள்யூ புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. இதில் சிசிஎஸ் அதாவது இஓபி விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கீழ் மேம்படுத்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் பெறும் பெற்றோர் இனி ஆண்டுதோறும் தங்கள் ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டிஓபிபிடபிள்யூ வழங்கிய முக்கிய விளக்கமாக, முன்னதாக மேம்படுத்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியம் பெறுவதற்காக பெற்றோர் ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தற்போது அதிகமாக ஓய்வூதியம் வழங்கப்படுவதை தடுக்கவும், பெற்றோரில் ஒருவர் இறந்த பிறகு துல்லியமான தொகை வழங்கப்படுவதை உறுதி செய்யவும் புதிய விதி அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பெற்றோர் இருவரும் உயிருடன் இருந்தால் குடும்ப ஓய்வூதியத்தின் எழுபத்தி ஐந்து சதவீதம் வழங்கப்படும். பெற்றோரில் ஒருவர் மட்டுமே உயிருடன் இருந்தால் குடும்ப ஓய்வூதியத்தின் அறுபது சதவீதம் வழங்கப்படும். மேலும் பெற்றோரின் பிற வருமானங்கள் இதற்கு பாதிப்பு அளிக்காது. இந்நிலையில் ஆயுள் சான்றிதழ் சமர்ப்பிக்கும் புதிய நிபந்தனைகள் என்ன? இனி மேம்படுத்தப்பட்ட குடும்ப ஓய்வூதியத்தை பெறும் பெற்றோர் ஒவ்வொரு ஆண்டும் ஆயுள் சான்றிதழ்களை சமர்ப்பிக்க வேண்டும். இதன் மூலம் பெற்றோரில் ஒருவர் இறந்தாலும் அதிக ஓய்வூதியம் தவறாக செலுத்தப்படுவதை தடுக்கலாம். அதன்படி ஆயுள் சான்றிதழ் சமர்ப்பிக்கும் கடைசி தேதியாக அனைத்து ஓய்வூதியதாரர்களும் தங்கள் ஆயுள் சான்றிதழை நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த தேதிக்குள் சமர்ப்பிக்காதவர்கள் டிசம்பர் மாதத்திலிருந்து ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் புதிய விதியின் முக்கியத்துவம் என்னவென்றால், அரசு நிதி துல்லியமாக செலவிடப்படுவதை உறுதி செய்யும் நடவடிக்கை இது. பெற்றோர் இருவரும் உயிருடன் இருப்பதை உறுதி செய்து சரியான தொகை வழங்கப்படுவதால் தவறான பண பரிமாற்றம் தடுக்கப்படும். ஓய்வூதியதாரர்கள் ஆண்டுதோறும் சான்றிதழ்களை சமர்ப்பிப்பதன் மூலம் தங்கள் ஓய்வூதியம் தடையின்றி தொடரும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.